அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி விடுத்துள்ள அறிக்கையில் சேலம் சூரமங்கலம் அருகே உள்ள நரசோதிப்பட்டி பகுதியைச் சேர்ந்த மாணவர் கௌதம் நீட் தேர்வு அச்சத்தால் தன் இன்னுயிரை மாய்த்து கொண்டதாக வரும் செய்தி அதிர்ச்சி அளிக்கிறது ஸ்டாலின் மாடல் திமுக ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்து இருபத்தி நான்காவது மாணவர் நீட் தேர்வால் உயிரிழப்பு ஒரு பொய்யின் விளைவு என்ன என்பதை இப்போதாவது ஸ்டாலின் உணர்வாரா அன்பிற்கிணிய மாணவ செல்வங்களே திமுக ஆட்சி வந்தால் நீட் ஒளிந்துவிடும் என இந்த டம்மி அப்பாவும் அவர் மகனும் கூறிய அத்தனையும் பொய் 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 ஊழல் செய்யவும் கொள்ளையடித்த பணத்தை காப்பாற்றவும் ஈடி ரெய்டுக்கு பயந்து தம்பியை தப்பிக்க வைக்கவும் இவர்களுக்கு நேரம் சரியாக இருக்கிறது யார் அந்த தம்பி இவர்களா நீட் ரத்து செய்ய போகிறார்கள் அத்தனையும் நாடகம் திமுகவின் நாடகத்திற்கு நீங்கள் வழியாக வேண்டாம் ஒரு முறை ஒரே ஒரு முறை உங்கள் பெற்றோர்களை பற்றி சிந்தித்து பாருங்கள் அவர்களுக்கு நீங்கள் தான் உலகமே அவர்களை விட்டு செல்ல ஒருபோதும் நினைக்காதீர்கள் இந்த உலகில் எத்தனையோ வாய்ப்புகள் இருக்கின்றன உங்களுக்காக பல்வேறு கதவுகள் திறந்து உள்ளன அவைகளை கண்டறிந்து முன்னேறுங்கள் நெபர் எவர் கிவ் அப் தம்பி கௌதமியின் பெற்றோருக்கு எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன் திரு ஸ்டாலின் அவர்களே வெட்டியாக எடுக்கும் உங்கள் போட்டோஷூட்டை நீட் மாணவர்களுக்காக ஒருமுறை எடுத்து அவர்களிடம் நீங்கள் சொன்ன பொய்க்காக பகிரங்க மன்னிப்பு கேளுங்கள் என்று அவர் கூறியுள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தி உள்ளது